இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே என்று நமக்கு மிக அழகாக எடுத்துரைத்தார் சரியில்லாத தலையெழுத்தை கூட ஒரு தெய்வத்தால் மாற்ற முடியும் என்று சொன்னால் அது நம்முடைய சொந்த கடவுளாம் கந்த கடவுளால் என்று நினைக்கிற போது நம்மை மெய்சிலிருக்க வைக்கின்றது ஆம் இந்த திருத்தலத்திலே நாம் வந்து இருந்து இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை தரிசனம் செய்வது நாம இல்லையே மேல இல்லையே கீழே தானே இருக்கிறோம் எங்கேயோ ஒரு ஓரத்தில் இருக்கிறோமே கடல் கரையில இருக்கிறோமே ஒரு ஓரமா நின்னுதானே தானே இதை நாம காட்சிகள் ஆங்காங்கே எல்இடிகள் அமைத்திருக்கின்ற அந்த எல்லிடிகள் மூலமாக தானே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம் கோபுரம் மட்டும் தான் எங்களுக்கு தெரிகின்றது மற்ற எதையும் எங்களால் பார்க்க முடியவில்லையே என்று வருத்தப்படாதீர்கள் நாம் முருகப்பெருமானை பார்க்க வேண்டும் என்று நினைத்து ஒரு அடி எடுத்து வைத்தால் நம்மை நோக்கி முருகப் பெருமான் அடி எடுத்து வைத்து நடந்து வருவாராம் நாம் அவன் அருகில் இல்லை என்று கவலைப்படக்கூடாது நம் ஒவ்வொருவரின் அருகிலேயும் முருகப்பெருமான் இருக்கிறார் என்பதை நாம் உணர வேண்டும் எங்கும் நீக்கம நிறைந்திருக்கின்ற நம்முடைய தந்த கடவுளினுடைய திருக்குட நன்னீராட்டு பெருவிழா இதோ சீரோடும் சிறப்போடும் இன்னும் சில நிமிடங்களிலே நடைபெற இருக்கின்றது மூலஸ்தான மூர்த்தி அதே போல ராஜகோபுரங்களுக்கு வள்ளி தேவசேனை என அனைத்து விமானங்களுக்கும் சம காலத்திலே இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நடைபெற உள்ளது பக்த கோடி பெருமக்கள் அனைவரும் முருகப்பெருமானை அரோஹரா என்கின்ற நாமத்தோடு அரோஹரா என்கின்ற கோஷத்தோடு இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவினை நாம் அனைவரும் கலந்து சிறப்பிக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்போடு வேண்டி மகிழ்கின்றோம் நாம் அனைவரும் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த நேரம் இதோ வந்துவிட்டது முருகப்பெருமானுக்கு மிக அழகாக முப்பத்து முக்கோடி தேவர்களும் வந்து வாழ்த்து கூற ஆதித்தன் உதயமாக இதோ அற்புதமான அந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை நாம் காண இருக்கின்றோம் எல்லோரும் முருகப்பெருமானுக்கு என்கின்ற அந்த நாமத்தை கரமலர் கூப்பி உள்ளம் உருகி கண்ணீர் பெருகி கடல் அலை என திரண்டிருக்கக்கூடிய பக்த கோடிகள் அனைவரும் முருகப்பெருமானை அந்த நாமங்களினால் சொல்லி மகிழலாம் வெற்றிவேல் முருகனு வீரவேல் முருகனுக்கு ஞானவேல் முருகனு பரவணனுக்கு பரவணனுக்குவசுப்பிரமணியனுக்கு விசாகனுக்கு பாலசுப்பிரமணியனுக்கு ரோகர குமார சுவாமிக்கு ரோகர பழனி பாலக ோரா ஆதரி வச்சே அர Yeah!